يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமணத்தை அங்கீகரிப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் அல்லாஹ் சிறப்பாக்கி தருவானாக. நம்முடைய சகோதரர் நெருக்கமான நண்பருடைய திருமண ஒரு விழா, அல்ஹம்துலில்லாஹ், திருமண சபை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, திருமணம் ஒரு இபாதா. திருமணம் என்ன? ஒரு இபாதா. ஒரு சடங்கோ ஒரு சம்பிரதாயமோ அல்லது காலம் வந்தால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கடமையோ திருமணம் அல்ல. திருமணம் ஒரு அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட கடமை, அல்லாஹ்வுடைய தூதரால் வழிகாட்டப்பட்ட ஒரு வழிமுறை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபன்கிஹூ மா தாப லக்கும் மினன் நிசா, உங்களுக்கு விருப்பமான பெண்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டு திருமணம் செய்யுங்கள். ஃபன்கிஹூ, நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய மனது எந்த பெண்ணை விரும்புகிறதோ அந்த பெண்ணை. அல்லாஹ் சொல்கிறான், இரண்டு இரண்டாக, மூன்று மூன்றாக, நான்கு நான்காக. ஃபைன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு ஃபவாஹிதா, உங்களால் நான்கு விஷயத்தில் நேர்மையாக நீதியாக நடக்க முடியவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு ஒன்றுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்-நிக்காஹு மின் சுன்னதி வமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி. திருமணம் என்னுடைய வழிமுறையிலே உள்ளது, யார் இந்த வழிமுறையை புறக்கணிக்கின்றானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லிம்களாகவே அங்கீகரிக்கவில்லை. யார் துறவரத்தை தனக்காக எடுத்துக்கொண்டார்களோ, திருமணம் செய்யவே மாட்டேன் என்று எவன் சொல்லுகிறானோ அவனை முஸ்லிம்களாகவே அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகரிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, மனிஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். யாரை பார்த்து சொல்லுகிறார்கள்? வாலிபர்களே, நீங்கள் வயதை அடைந்து விட்டால், ஒரு பருவ வயதை எய்து விட்டால் உங்கள் மன் இஸ்ததஅ மின்குமுல் பாஅத, உங்களுக்கு பருவ வயதை நீங்கள் அடைந்து விட்டால் ஃபல்யதஸவ்வஜ், அது நீங்கள் என்ன செய்யுங்கள், விருப்பப்பட்டா திருமணம் செஞ்சுக்க. உங்க அம்மா சொன்னா திருமணம் செஞ்சுக்கங்க, அப்பா சொன்னா திருமணம் செஞ்சுங்க, அல்லது உங்க அப்பா அம்மா எப்ப சொல்றாங்களோ அப்ப திருமணம் செஞ்சுக்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல. வாலிபர்களை வயதை அடைந்தால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். வயதை அடைந்துச்சா வாப்பம்மாட்ட போய் வாப்பம்மாவே வயதை அடைஞ்சிருச்சா திருமணம் செஞ்சுக்கோங்க, திருமணம் செஞ்சு கொடுங்கள் எனக்கு என்று வாலிபர்களை நீங்கள் செய்யுங்கள். ஃபல்யதஸவ்வஜ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஏன்? ஃபஇன்னஹு அகல்லு லில் பஸர் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும், உங்களுடைய கற்பை பாதுகாக்கும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான ஒரு வழிமுறை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள் பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஃபித்னாக்களும் குழப்பங்களும் அதிகமாக இருக்கும். இன்று போக முடியுமா ஒரு வாலிபன் தெருவிலே நிமிர்ந்து? இன்று ஒரு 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 வாலிபன் தலையை குனிந்தாவது போக முடியுமா? அல்லது தலையை வானத்தை நோக்கி உயர்த்தியாவது போக முடியுமா தெருக்களிலே? ஏன்? பெண்களுடைய ஃபித்னாக்களை பார்க்கிறோம், பெண்களுடைய குழப்பங்களை பார்க்கிறோம், அதன் காரணமாக வழி தவறக்கூடிய வாலிபர்களையும் பார்க்கிறோம். அதையே தன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையின் நோக்கமாக கொண்டு அல்லாஹ்வுடைய தீனை விடக்கூடிய வாலிபர்களை பார்க்கிறோம். ஏன்? இருபத்தெட்டு வயசு, முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு காலம் கழிந்ததற்கு பிறகு திருமணம் செய்து கொடுப்பதால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வாலிபயத்தை அடைந்தாலே இப்படிப்பட்ட ஃபித்னா ஏற்படும், இப்படிப்பட்ட குழப்பம் ஏற்படும். ஏன்? பெண்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சோதனை பொருளாகத்தான் படைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்ன துன்யா ஹுல்வத்துன் வ கதிரா, இந்த உலகம் செழிப்பானது, பசுமையானது. ஃபஇன்னல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா, இந்த உலகத்திலே அல்லாஹ் உங்களை கலீஃபாக்களாக, பிரதிநிதிகளாக படைத்திருக்கிறான். நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக. ஃபத்தகு துன்யா வத்தகுன் நிசா, உலகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த உலகத்திலேயே பெண்களை அஞ்சிக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படி சொல்கிறார்கள் பாருங்கள். உலகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த உலகத்தில் எத்துணை இருக்கு, செல்வம் இருக்கு, எவ்வளவோ வழிகள் இருக்கு, அதுலயும் பெண்களை அழி வஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன்? பனி இஸ்ரவேலிடத்திலே ஏற்பட்ட முதல் குழப்பமே யாரை கொண்டுதான்? பெண்களை கொண்டுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், மா தரக்து பஅதி ஃபித்னா, எனக்கு பிறகு எந்த ஒரு குழப்பத்தையும் விட்டு செல்லவில்லை. சுப்ஹானல்லாஹ், எந்த ஒரு குழப்பத்தையும் உங்களை வழிகெடுப்பதற்காக நான் விட்டு செல்லவில்லை, பெண்களை தவிர. ஏன்? பெண்கள் ஃபித்னாவாக, சோதனையாக, நம்முடைய பார்வைக்கு மர்மஸ்தானத்திற்கு சோதனையாக பெண்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். மனிதனுடைய உள்ளத்து உள்ளத்திற்கு விருப்பமான பொருளாக யார் இருப்பார்கள்? உலகத்துடைய அத்துணை செல்வங்களையும் குடும்பங்களையும் வசதியையும் நிலங்களையும் அல்லாஹ் எண்ணுவதற்கு முன்னதாக யாரை முன்னிலைப்படுத்துகிறான்? மினன் நிசா, பெண்கள். அதன் காரணமாக வாலிபர்களே, வயதை அடைந்து விட்டால் உங்களுடைய பார்வையை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால், உங்களுடைய கற்பை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால் ஃபலதஸவ்வஜ், திருமணம் செய்யுங்கள்.
இதுக்கு தான் திருமணம். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்காகத்தான் சொன்னார்கள். அப்படி யாருக்கு முடியவில்லையோ செல்வத்தாலும் உடலாலும், செல்வத்தால் என்ன, அந்த மனைவியை வச்சு காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஒரு நிபந்தனை இருந்தாலோ, அல்லது செல்வம் இல்லை என்றாலோ, அந்த செல்வம் இல்லை என்றாலோ, அல்லது அந்த சக்தி உங்களுக்கு திருமணம் செய்து அந்த பெண்ணுடன் சேருவதற்குண்டான உண்மையான ஆண்மையுடைய சக்தி இல்லை என்றாலோ உங்களுக்கு கடமை இல்லை, நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம், அது உங்களுக்கு பரிகாரம். யாருக்கு? யாரால செல்வத்தாலையும் யாரால உடலாலையும் சக்தி இல்லையோ. உடல்ல சக்தி இருந்தும் செல்வத்தை சம்பாதிச்சாலும் வீடு கட்டணும், தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். படித்தானே? ஏன்? வாலிபம் அடைந்து விட்டால் முதலில் உன் ஈமானை பாதுகாக்க வேண்டும், அடுத்துதான் உன் சொத்தெல்லாம். நீ ஏழையாக இருந்தால் நீ திருமணம் செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னை செல்வந்தவனாக ஆக்குவான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மூன்று பேருடைய வாழ்க்கையின் பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான். யார் தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும் என்று திருமணம் செய்கிறார்களோ அவர்களுடைய பொறுப்பை. சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட அழகான வழிமுறைகள் என்று இருக்கும் பொழுது திருமணம் என்பது ஏதோ சடங்குக்காக சம்பிரதாயத்துக்காக இருபத்தி எட்டு முப்பது வயதை அடைந்தால் திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை அவர்களாகவே வகுத்து கொண்டு திருமணம் செய்து கொடுத்து கொண்டிருக்கும் கால காலம் இருக்கும் வரை இன்று வாலிபர்கள் வடி வழிகெடுகிறார்கள் என்று சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. காலேஜை படிச்சு முடிச்சு வேலை கிடைச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டானா அவனால சம்பாதிக்க முடியும் என்ற திறமை இருக்கிறதா? அடுத்த பேச்சே அவனுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும், அவனுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும், அவனுடைய பார்வையை பாதுகாக்க வேண்டும், அவனுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும். திருமணம் செய்து கொடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் தன்னுடைய இரண்டு உதல்களுக்கிடையே உள்ள நாவையும் தன்னுடைய இரண்டு தொடைகளுக்கு இடையே உள்ள மர்மஸ்தானத்தையும் பாதுகாப்பதற்கு என்னிடத்திலே பொறுப்பு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்திற்காக நான் பொறுப்பு கொடுக்கிறேன். பாதுகாக்கிறதுக்கு வழியை சொன்னாங்களா இல்லையா? வழி சொல்லாமலா பாதுகாக்குன்னு சொன்னாங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் உங்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாப்பார்கள். மூமின்கள் யார்? அவர்கள் தங்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாப்பார்கள். யாரை தவிர? மனைவிமார்களிடத்திலே வழக்கரமான வழக்கரம் சொந்தமாக்கப்பட்ட அடிமைகளிடத்திலே தவிர. இன்னைக்கு அடிமைகள் கிடையாது, மனைவிகளிடத்தில் மட்டும்தான் மர்மஸ்தானங்களை பாதுகாத்திருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இப்படி ஒரு வழியை கொடுத்திருக்கும் பொழுது ஒரு மனிதன் விரும்பி ஏற்றுக்கொள்ளாமல் ஏதோ காலம் கடந்ததற்கு பிறகு திருமணம் செய்து அதற்கு முன்னதாக ஆயிரம் குற்றங்களையும் குறைகளையும் செய்தால் யாரோட யாரிடத்திலே குறை இருக்கிறது? அவன் அல்லாஹ்வுடைய தீனை பின்பற்றுவதிலே குறை இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகாட்டிய விஷயத்தை செயல்படுத்துவதிலே குறை இருக்கிறது. என் அன்பு பெற்றோர்களே, என் அன்பு தாய்மார்களே, உங்களுக்கு சொல்கிறேன், வாலிபர்களே உங்களுக்கும் சொல்கிறேன், திருமணத்தை விரைவுபடுத்துங்கள். எப்போது விரைவாக உங்களுக்கு திருமணம் செய்ய முடியுமோ அப்போது திருமணம் செய்து கொடு திருமணம் செய்து முதலில் செய்து கொள்ளுங்கள். ஏன்? உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பருவ வயதை அடைந்து விட்டால் பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும், உங்களுடைய உள்ளத்திற்கு தாழ்வு மனப்பான்மை வரும், பிறரை பார்ப்பீர்கள் ஏற்றமாக தெரியும், அல்லது வேறையுடைய பழுவு அதிகமாகி உங்களுடைய உங்களுடைய மூளை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்காகத்தான் மனைவிகளை படைத்திருக்கிறான். மனைவிமார்களை وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களிலிருந்தே உங்கள் மனைவிமார்களை படைத்ததற்கு காரணம் என்ன? அந்த மன அந்த மணப்பெண்ணிலிருந்து நீங்கள் அமைதி அடைவதற்காக. وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً. அவங்களிடத்திலே பரஸ்பர உறவும் அன்பும் பாசமும் பரிமாறப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனைவிமார்களை ஆக்கி இருக்கிறான். என்ன அல்லாஹ் இப்படி சொல்றான், நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என் வாழ்க்கை சரியில்லையேன்னு சொன்னா, என் வாழ்க்கையில நிம்மதி இல்லையே, கவலை இல்லையேன்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமணத்தை அமைதிக்காக மன நிம்மதிக்காகத்தான் ஆக்கி இருக்கிறான் என்று சொல்கிறீர்கள். ஆனா கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கையில நிம்மதி இல்லையே, என் வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு, ஏண்டா கல்யாணம் பண்ணணும் என்னமா இருக்கு, நான் என்ன செய்யறதுன்னு கேட்டா, உங்களுடைய மனைவியிடத்தில் அல்லது உங்களிடத்திலே குறை இருக்கிறது. என்ன குறை? நீங்கள் இன்னும் மார்க்கத்தை படித்து அந்த வாழ்க்கையை மார்க்கமாக ஆக்கவில்லை. உங்களுடைய வாழ்க்கையை மார்க்கத்தின்படி நீங்கள் அமைத்துக் கொள்ளவில்லை. அல்லாஹ் அல்லது நீங்கள் தேர்ந்தெடுத்த பெண்ணை அழகுக்காக தேர்ந்தெடுத்திருப்பீர்கள், படிப்புக்காக தேர்ந்தெடுத்திருப்பீர்கள், நீங்கள் அந்த பெண்ணை ஒரு குடும்பத்திற்காக அந்தஸ்திற்காக தேர்ந்தெடுத்திருப்பீர்கள். எதற்காக தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுக்க மாட்டீர்கள்? மார்க்கத்திற்காக தேர்ந்தெடுப்பதை விட்டிருப்பீர்கள். அப்படித்தானே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான்கு விஷயத்துக்காக ஒரு பெண்ணை திருமணம் முடியுங்கள். லிமாலிஹா, அந்த பெண்ணுடைய செல்வத்திற்காக, வலி ஹசபிஹா, அந்த பெண்ணுடைய குடும்பத்திற்காக, ஒலி ஒலி மாலிஹா ஒலி ஹசபிஹா ஒலி தீனிஹா ஒலி ஜமாலிஹா, அந்த பெண்ணுடைய அழகுக்காக, அந்த பெண்ணுடைய செல்வத்திற்கு, அந்த பெண்ணுடைய மார்க்கத்திற்காக. ஃபதுஃபர் பிதாத்தித்தீன், நீங்கள் தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் இந்த நான்கில் எதை தேர்ந்தெடுங்கள்? மார்க்கத்தை தேர்ந்தெடுங்கள். அழகை பார்க்கிறீர்களா? பார்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பார்க்கிறீர்களா? பார்த்துக் கொள்ளுங்கள். செல்வத்தை பார்க்கிறீர்களா? பார்த்துக் கொள்ளுங்கள். இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு மார்க்கம் இல்லை என்றால் சலாமா கொடுத்து அப்படியே விலகி விடுங்கள். இல்லை எனக்கு மார்க்கம் தேவையில்லை, பெண் அழகாக இருக்கிறாள், பெண்ணிடத்திலே குடும்பம் இருக்கிறது என்பதற்காக அந்த பெண்ணுடைய தீனை பார்க்காமல் திருமணம் செய்தால் வாழ்க்கையிலே இன்னம துன்யா மதாஉன், இந்த உலகம் எல்லாம் இன்பம்தான். அந்த அந்த இன்பங்களில் சிறந்த இன்பம் யார்? அல் மர்அத்து ஸாலிஹா, சாலிஹான ஒரு பெண் தான் அந்த இன்பங்களிலே சிறந்த இன்பம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த திருமண வாழ்க்கை அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அருள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்த நிஅமா. இதை வாழ்வதற்கு பழக வேண்டும், இதை வாழ்வதற்கு படிக்க வேண்டும். இதை படிக்காமல் நாம் திருமணமே செய்யக்கூடாது. எதை படிக்காமல்? எதை படிக்காமல்? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை படிக்காமல். ஒரே நேரத்திலே எட்டு ஒன்பது மனைவிமார்களுடன் சேர்ந்து வாழ்ந்தவர்கள், ஒன்பது இடத்திலும் எப்படி நடந்தார்கள், எப்படி நடந்தார்கள் எங்களுடைய தூதர் என்ற முழு விவரங்கள் இருக்கிறது. எப்படி நடக்க சொல்லி இருக்கிறார்கள். கணவனுடைய கடமைகள் இது, மனைவியுடைய கடமை இது. எந்த ஒரு மனைவியும் சொர்க்கம் செல்ல முடியாது கணவனின் பொருத்தம் இல்லாமல் என்ற ஹதீதுகள் உள்ள பாடங்கள், படிப்பினைகள், அவற்றை எல்லாவற்றையும் படித்து இஸ்லாம் கணவனுக்கு என்ன உரிமை சொல்லி இருக்கிறது, இஸ்லாம் மனைவிக்கு என்ன உரிமை சொல்லி இருக்கிறது என்ற முழு விவரங்களையும் ஆராய்ந்ததற்கு பிறகுதான் ஒரு மணமகனுக்கு திருமணமோ ஒரு மணப்பெண்ணுக்கு திருமணமோ செய்து கொடுக்க வேண்டும். மார்க்க கடமைகள், மார்க்க சட்டங்களை கொடுக்காமல் திருமணம் செய்து கொடுப்பதால் தான் இன்று திருமண உறவுகள் நிலைப்பதில்லை. திருமண உறவுகளிலே சண்டைகள், திருமண உறவுகளிலே பிரச்சனைகள். ஏன்? மார்க்கம் அந்த திருமணத்திற்கு முன்னால் அந்த மணப்பெண்ணுக்கும் மண மண மணமகனுக்கும் கற்றுக் கொடுக்கப்படவில்லை. ஏதோ திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசையில் திருமணம் செய்கிறார்கள். அந்த ஆசை நிறைவேறிவிட்டால் வெறுப்பும் தோல்வியும் வந்து விடுகிறது. அல்லாஹ்வுடைய புத்தகமும் ஹதீஸும் அதற்கு தெளிவாக வழிகளை கொடுத்திருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் நம்முடைய திருமண வாழ்வை நாம் அமைத்துக் கொள்வோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமண சமைகளை இந்த மணப்பெண்ணுக்கும் மணமகனையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரச்சனைகள் இல்லாமல், சிக்கல்கள் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கை முழுவதையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அல்லாஹ்வுடைய அருளாக வாழ்ந்து வாழ்ந்து முடிப்பதற்கும், மறுமையிலே இவர்களை சிறந்த கணவன் மனைவியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே நுழைப்பதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோரைகளையும் பொருந்தி கொண்டு நம்முடைய எல்லா குறைகளையும் குற்றங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வஸ்தஅஃபி அன்னி அன்கும்.